ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், முருகக்கடவுள் வேறு.
கரைவாய் கண்டத்து எம்பெருமான் கரகம் கணங்கள் கரந்து சடைக்காட்டுள் நுழைய, மால்கரச்சங்கத் துளவன் பாய் புகுந்து ஒளிக்க, சிரைவாய் மங்கை பரிநடத்தி தேம்பாய் தருவினிற் பிறந்த தெய்வக் களிற்றை மணம் செய்த செவ்வேள் மலர்த்தாள் தலைகொள்வாம். தரைவாய் மணிமுத்து அலை கொழிக்கும் சலதி மடுத்த சூல்மேகம் தவழ்ந்து திரிவது ஈப்ப, மதசலம் மூன்றுடை மாதரம் பயிலும் நறைவாய் வனத்துள் உயர்ந்து எழும் வெண்ணாவல் மருங்கு முளைத்தது கிர்நாகத்து ஒரு பால் படர்ந்த பச்சை நறும்பூங் கொடியைப் புரக்க என்றே.
பொழிப்புரை. நிலத்தில் மணிகளையும் முத்துகளையும் அலைகளால் ஒதுக்கும் கடலினைப் பருகி, சூழ்கொண்ட மேகம் தவழ்ந்து திரிவதுபோல், மும்மத நீர்மிக்க யானைகள் திரியும் வானளாவ உயர்ந்த மரங்களுடைய வனத்தில் தோன்றிய வெண்ணாவலின் பக்கத்தில் மிகுயர்ந்த பவளம் போல் சிவந்த மலையின் ஒருபக்கம், செம்மேனிச் சிவபிரானின் இடப்பால், உயிர்களுக்கு நன்மைதரப் படர்ந்த பசிய பூங்கொடியாக விளங்கும் அருள்தரு அகிலாண்டநாயகியைக் காக்கும் பொருட்டு. நஞ்சுக்கறை உள்ள கழுத்தினைப் பெற்ற சிவபிரானின் சடைக் காட்டில் கங்கை நீர், பிறை, பாம்பு, கொன்றை முதலியன நுழைந்து கொண்டு ஒளிந்து கொள்ளவும் கையில் சங்கேந்தியவனும் துளசிமாலை அணிந்தவனும் ஆகிய திருமால் பாற்கடலில் ஒளிந்து கொள்ளவும். ஆண்ட சூரனை, தோகையுடைய மயிலாகிய குதிரையை நடத்தி வென்று, தேன்பாயும் கற்பக மரமுடைய தேவருலகில் பிறந்த, தெய்வயானை அம்மையை மணந்து கொண்ட, முருகப்பெருமானின் தாமரைத் திருவடிகளைத் தலையில் சூடி வணங்குவோம்.